ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, tailoring பொறுத்தவரை நம்ம வந்து நிறைய பேருக்கு துணி தச்சு கொடுப்போம். துணி தச்சு கொடுக்கும்போது ஒவ்வொரு துணிக்கும் என்னென்ன அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும்னு தெரியாமல் இருக்கும். கடையில் வந்து கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வீட்டில் தச்சு கொடுக்கும்போது கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு தச்சு கொடுத்தா தான் நிறைய கஸ்டமர் வருவாங்க. இப்போ என்ன எந்த துணிக்கு எந்தெந்த ரேட்டுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி tailoring வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். tailoring பொறுத்தவரை நம்ம ஒரு ஒவ்வொரு துணியும் எந்த துணியாக இருந்தாலும் ஒரு சின்ன தையல் போட்டிருந்தாலும் கன்ஃபார்மாக அதுக்கு நம்ம ஒரு அமௌண்ட்டு வாங்க தான் செய்யணும். அதுக்கெல்லாம் நம்ம ஃப்ரீயாக யாருக்குமே தைச்சி கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்மளும் கஷ்டப்பட்டு தான் நம்ம தைப்போம். ஒரு துணியை அளவெடுத்து வெட்டுறதுல இருந்து அந்த துணியை தச்சு முடிக்கிறது வரை அதில் எவ்வளோ வேலை இருக்குது, எவ்வளவு இது அளவுகள் பார்த்து நம்ம கரெக்டாக இது தைக்கணும்னு அதை துணி தைக்கிறவங்களுக்கு தான் அதில் உள்ள இது தெரியும். அதனால் வந்து நம்ம என்ன துணி தைக்கிறோமோ அதுக்குள்ள ரேட்டை கண்டிப்பாக நம்ம கரெக்டாக வாங்கி ஆகணும். அதில் எந்த தப்புமே கிடையாது. அதனால் இப்போ நம்ம எந்தெந்த துணிக்கு வந்து எந்தெந்த ரேட்டு வச்சு வாங்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆல்டர்னேஷன் இது பார்க்கலாம். நைட்டி, சுடிதாரு இந்த மாதிரி ஏதாவது ரெடிமேட் துணி எடுத்திருப்பாங்க. எடுத்துக்கிட்டு அதோட வந்து ஓரம் தைக்க சொல்லுவாங்க. அந்த நைட்டிக்கெலாம் நம்ம நார்மலாக ஓரம் தைப்பாங்க. அதில் ஓரம் தைக்கிறதா மட்டும் இருந்தால் நீங்கள் இருபது ரூபாய் வாங்கிக்கோங்க. இதே இது ஓரமும் தைச்சி நம்ம கை சைடு தைச்சி அப்புறம் வந்து கீழே மடித்து தைச்சி இந்த மாதிரியெல்லாம் ம தைக்க சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து ஐம்பது ரூபாய் வாங்கிக்கோங்க. அதே போல் அடுத்து வந்து சாரம், நமக்கு வந்து சாரம்லாம் ஓரம் தைக்க கொடுப்பாங்க. அந்த ஓரம் தைக்க கொடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கு முப்பது ரூபாய் வாங்கிக்கலாம். இந்த அமௌண்ட்டு நம்ம வந்து ஓரம் தைக்கிறது, நைட்டி, சுடிதார் இந்த மாதிரிப்பட்ட இதுக்கு நம்ம இந்த அமௌண்ட் வாங்கிக்கலாம். அடுத்து வந்து தையல் பிரிஞ்சது. இப்போ நிறைய துணியில் வந்து நமக்கு தையல் பிரிஞ்சுட்டு லைட்டாக தச்சு தாங்க அப்படின்னு கொண்டு வந்து தருவாங்க. நைட்டி, சுடிதாரு, பேண்ட்டு, சின்ன பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸு இந்த மாதிரிலாம் தையல் தைக்க தந்தாங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் பதினஞ்சு ரூபாய் தாராளமாக வாங்கிக்கலாம். நம்ம வந்து அடுத்து வந்து சாரீ. சாரீக்கு வந்து நம்ம நார்மலாக கரம் அடிக்க தருவாங்க. அந்த மாதிரி கரம் அடிக்கிறதுக்கு நம்ம வந்து இருபது ரூபாய் வாங்கிக்கலாம். இதே இது ஒரு சைடு கரம் அடிக்கிறது இருந்தால் நம்ம வந்து பத்து ரூபாய் வாங்கிக்கலாம். ரெண்டு சைடு கரம் அடிக்கிற மாதிரி இருந்தால் இருபது ரூபாய் வாங்கிக்கலாம். அடுத்து வந்து ஃபால்ஸு. ஃபா நம்ம சாரியில் இப்போ நிறைய பேர் ஃபால்ஸ் வச்சு தைப்பாங்க. அந்த ஃபால்ஸ் வச்சு நம்ம தைக்கிறதுக்கு நாற்பது ரூபாய் வாங்கிக்கலாம். இது வந்து தைக்கிறதுக்கு மட்டும்தான் நாற்பது ரூபாய். இதே இது அந்த ஃபால்ஸையும் நம்மகிட்டே எடுத்து தைக்க சொன்னாங்கன்னா, நம்மளே எடுத்து அதுக்கப்புறம் தைக்க சொன்னாங்கன்னா அந்த ஃபால்ஸோட ரேட்டு எவ்வளவோ அந்த ரேட்டு ப்ளஸ் நம்ம தையல் கூலி. இந்த ஃபால்ஸ் வந்து இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகும். நமக்கு அந்த ஃபால்ஸ் நம்ம எவ்வளோத்துக்கு வாங்கியிருந்தோமோ அது ப்ளஸ் தையல் கூலி எவ்வளவோ அந்த ரேட்டையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து குஞ்சங்கிட்ட. குஞ்சங்கிட்ட வந்து அறுபது ரூபாய் வாங்கிக்கலாம். குஞ்சம் கட்டுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை தான். ஏன்னா நம்ம அந்த நூலெல்லாம் பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறவு கட்ட வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அறுபது ரூபாய் தாராளமாக வாங்கிக்கலாம்.
இதே இது ரெடிமேட் குஞ்சம் வைக்க சொன்னாங்கன்னா, ரெடிமேட் குஞ்சம் வாங்கி வச்சு தை அதில் வச்சு தைக்க சொன்னாங்கன்னா அந்த தையல் கூலி வந்து முப்பது ரூபா. நம்ம வந்து அதுக்கு முப்பது ரூபா வாங்கிக்கலாம். அந்த குஞ்சம் வந்து என்ன ரேட்டு, நம்ம என்ன ரெடிமேடு குஞ்சம் வாங்கியிருக்கோமோ அதோட ரேட்டு என்னதோ அந்த ரேட்டு ப்ளஸ் தையல் கூலி வாங்கிக்கலாம். இது வந்து ரெடிமேட் குஞ்சத்துக்கு நம்ம இந்த மாதிரி வாங்கிக்கலாம். அடுத்து வந்து தலையணை உரை, பெட்டு கவர் அந்த மாதிரிப்பட்டது தைக்கிறதுக்கு தலையணை உரை வந்து நம்ம சிலவங்க புதுசாக எடுத்துகிட்டு ஓரம் தைப்போம். ஓரம் தைச்சாதான் நமக்கு அது கொஞ்ச நாள் பிரியாமல் இருக்கும். அந்த ஓரம் தைக்கிறதுக்கு மட்டும் ஒரு தலையணை உரைக்கு பதினஞ்சு ரூபா வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு தலையணை உரைக்கு மட்டும் சுற்றி ஓரம் தைக்கிறதுக்கு பதினஞ்சு ரூபா வாங்கிக்கலாம். இதே இது தலையணை உரையை வந்து வெட்டி தைக்கிறதுக்கு சொன்னாங்கன்னா, வெட்டி தைச்சி நம்ம கொடுக்குறதா இருந்தால் முப்பது ரூபா வாங்கிக்கலாம். ஒரு தலையணை உரைக்கு முப்பது ரூபா வாங்கிக்கலாம். அதே போல் சில தலையணை உரை வந்து நம்ம கெட்டு வச்சது இருக்கும், அதுனா முப்பது ரூபா நம்ம வாங்கிக்கலாம். இதே இது மேலே வந்து க்ளோஸ் ஆகி இருக்கும் சில தலையணை உரை, நம்ம இப்போம்லாம் க்ளோஸ் ஆகி தான் கூடுதலாக இருக்குது. அந்த மாதிரிப்பட்ட தலையணை உரையாக இருந்தால் நம்ம வந்து நாற்பது ரூபா வாங்கிக்கலாம் மூடின தலையணை உரைக்கு. அடுத்து வந்து மெத்த உரை. மெத்த உரை வந்து ஓரம் தைக்கிறதுக்கு மட்டும் நம்ம அறுபது ரூபா வாங்கிக்கலாம், சுற்றி ஓரம் தைக்கிறதுக்கு மட்டும். இதே இது அந்த மெத்த உரையை வெட்டி தைக்கிறதுக்கு சொன்னாங்கன்னா நம்ம இரநூறுபா வாங்கிக்கலாம். இரநூறுபா வந்து நம்ம வாங்கிக்கலாம் சுற்றி ஓரம் தைக்கிறது. இதே இது துணி எடுத்து நம்ம தான் மெத்த உரை தைச்சி மொத்தமாக கொடுக்குறதா இருந்தால் அந்த துணிக்குள்ள ரேட்டையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன தையல் வந்து நம்ம இந்த ரேட்டை நம்ம ஃபிக்ஸடாக வாங்கிக்கலாம். இது வந்து ஒவ்வொரு இடத்த பொறுத்து, சில இடத்துல இதை விட ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு இடத்த பொறுத்து இந்த ரேட்டு வந்து நமக்கு மாறலாம். அடுத்து வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸுக்கு வந்து நம்ம எந்த மாதிரி வ வாங்கலான்னு பார்க்கலாம். சாதா ப்ளவுஸ் இப்போ வந்து நார்மலாக ப்ளவுஸை வச்சு நம்ம ஃபுல் வாயில் ப்ளவுஸ் தைப்போம். அதுக்கு வந்து நம்ம நூறுரூபா வாங்கிக்கலாம். ஃபுல் வாயில் ப்ளவுஸ் வந்து நூறுரூபா வாங்கிக்கலாம். இதே இது கை வந்து சிலவங்க ஷார்ட்டாக வைப்பாங்க. ஷார்ட்டாக வச்சா நம்ம நூறுரூபா வாங்கிக்கலாம். லாங் ஸ்லீவ் கேட்டாங்கன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா பத்து ரூபா சேர்த்துக்கோங்க. நம்ம நூற்றி பத்து ரூபாவாக வாங்கிக்கலாம். லாங் ஸ்லீவுக்கு நூற்றி பத்து ரூபா வாங்கிக்கலாம். அதே இது சிலவங்க வந்து ஹெம்மிங் போட சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர் ஹெம்மிங் தான் போடுவாங்க. சிலவங்க வந்து நம்ம அந்த கிராஸ் பீஸ் வச்சு தைச்சதுக்கு அப்புறம் அதை வந்து அதிலே தையலே போட சொல்லிடுவாங்க, மிஷினில் தையலே போட சொல்லிடுவாங்க. அந்த மாதிரியாக இருந்தால் நூறுரூபா வாங்கிக்கலாம். இல்லாமல் ஹெம்மிங் போட சொன்னாங்கன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா பத்து ரூபா போ வாங்கிக்கோங்க. ஏன்னா நமக்கு அது இன்னொரு எக்ஸ்ட்ரா வேலை தான். அதனால் அதுக்கு எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வாங்கிக்கோங்க. நார்மல் ப்ளவுஸ் மட்டும் தைக்கிறதா இருந்தால் நூறுரூபா வாங்கிக்கோங்க. அதுலேயே லாங் ஸ்லீவ் தைக்கணும்னா எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வாங்கிக்கோங்க. ஹெம்மிங் போடுறதா இருந்தால் எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வாங்கிக்கோங்க. அடுத்து வந்து cross cutting blouse. Cross cutting blouse வந்து நம்ம நூற்றி பத்து ரூபா வாங்கிக்கலாம். நம்ம நேர் கட்டிங்கை விட கிராஸ் கட்டிங் வந்து கிராஸில் வச்சு தைச்சிரு கட் பண்ணணும் எல்லாம் இருக்கும். அதனால் நூறுரூபா நூற்றி பத்து ரூபா வாங்கிக்கோங்க.
லைனிங் ப்ளவுஸுக்கு வந்து நீங்கள் நூற்றி எண்பது ரூபா வாங்கிக்கலாம். நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஓவர்லாக் அடிக்கிறதா இருந்தால், சைடில் வந்து அந்த ஓவர்லாக் அடிக்கிறதா இருந்தால் அதுக்கு வந்து பத்து ரூபா வாங்கிக்கலாம் லைனிங் ப்ளவுஸுக்கு. நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஓவர்லாக் அடிக்கிறதுக்கு இது. அதே இது லைனிங் ப்ளவுஸுக்கு வந்து நம்ம நம்ம தான் லைனிங் எடுத்து தைக்கிறதா இருந்தால், நம்ம தான் லைனிங் எடுத்து தைச்சி கொடுக்குறது மாதிரி இருந்துன்னா நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஓவர்லாக் அடிக்கணும்னா ஓவர்லாக்கு ப்ளஸ் லைனிங்கோட ரேட்டையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம லைனிங் ப்ளவுஸுக்கு வாங்கிக்கலாம். அதே லைனிங் ப்ளவுஸில் நம்ம வந்து நார்மலாக எல்லாருமே ரவுண்ட் நெக்கு தான் வைப்பாங்க. சிலவங்க வந்து பா நெக்கு, இந்த மாதிரி we neck, இந்த மாதிரி ஹார்ட் ஷேப் அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் வைக்க சொன்னாங்கன்னா நம்ம அந்த என்ன டிசைன் வைக்கிறோமோ அதுக்கு ஒரு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க. இது வந்து சிம்பிள் டிசைன் தான், அதனால் நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் பத்து ரூபா வச்சு நூற்றி தொண்ணூறுபாவாக வாங்கிக்கோங்க. அடுத்து வந்து கேன்வாஷ் வச்சு தைக்கிறது. சிலவங்க வந்து அந்த நெக்கு வந்து நமக்கு ஸ்டிஃப்னஸாக நிற்கணுங்கிறதுக்காக கேன்வாஷ் வந்து வச்சு தைக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி தைக்க சொன்னால் நம்ம லைனிங் ப்ளவுஸுக்கு நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் கேன்வாஷுக்கு இருபது ரூபா வாங்கிக்கோங்க. ஏன்னா கேன்வாஷ் நம்ம வெளியே வாங்குறது அதுக்கு ரேட்டு உண்டு, அதனால வந்து அதோட ரேட்டை வந்து இருபது ரூபா சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து நாட்டு வச்சு தைக்க சொல்லுவாங்க. சிலவங்க சிலவங்க நாட்டு கேட்பாங்க, சிலவங்க கேட்க மாட்டாங்க. அதே நான் அந்த நாட்டே நம்ம அந்த கிளாத்து துணியிலேயே தைக்கிறதா இருந்தால் எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வாங்கிக்கோங்க. நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் பத்து ரூபா வாங்கிக்கோங்க. அதே இது ரெடிமேட் நாட்டு வச்சு தைக்க சொன்னாங்கன்னா அந்த நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் இருபது ரூபா வாங்கிக்கோங்க. அந்த நாட்டோட ரேட்டு இருபது ரூபா வாங்கிக்கோங்க. அடுத்து வந்து பைப்பிங். பைப்பிங் வந்து நம்ம பத்து ரூபா வாங்கிக்கலாம். நமக்கு ப்ளவுஸோட ரேட்டு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா பைப்பிங்க்கு பத்து ரூபா வாங்கிக்கலாம் பைப்பிங்க்கு. இந்த மாதிரி தான் நம்ம நார்மல் ப்ளவுஸுக்கு இந்த ரேட்டில் நம்ம வாங்கிக்கலாம். அடுத்து வந்து மாடல் ப்ளவுஸுக்கு. மாடல் ப்ளவுஸுக்கு நம்ம எந்த மாதிரி வாங்கலான்னா, இப்போ வந்து நார்மல் ப்ளவுஸ் வந்து நம்ம தைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் தான் நமக்கு ஆகுது. அந்த மாதிரி அந்த ஒரு மணி நேரத்தில் நம்ம நூற்றி எண்பது ரூபாய்க்கு தைக்கிறோம் அந்த ஒரு ப்ளவுஸோட ரேட்டு. அது ப்ளஸ் நம்ம மாடல் வைக்கிறதுக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா எவ்வளோ டைம் ஆகுதோ அந்த டைமை பொறுத்து நம்ம என்ன மாதிரி மாடல் வைக்கிறோமோ அதுக்குள்ள ரேட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிம்பிள் மாடலாக இருந்தால் கம்மி ரேட்டாக வாங்கிக்கோங்க. இதே இது நல்ல பெரிய மாடலாக இருந்தால் அதுக்கு என்ன ரேட்டு வருமோ அந்த ரேட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நார்மல் ப்ளவுஸுக்குள்ளே ரேட்டு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா நம்ம அந்த டைம் மாடலுக்கு எவ்வளோ டைம் எடுக்கிறோமோ அந்த டைம் மா மாடலுக்குள்ளே ரேட்டு. அடுத்து வந்து maxi dress. Maxi dress churidar அந்த மாதிரி பட்டது. மேக்ஸி ட்ரெஸ்ஸுக்கு வந்து நம்ம நார்மலாக அறநூறுபா தையல் கூலி வாங்கிக்கலாம். அந்த தையல் கூலியை தள்ளி நம்ம லைனிங் நம்மளே எடுத்து தைச்சோன்னா அந்த லைனிங்க்கு உள்ள ரேட்டு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா மாடல் ஏதாவது வைக்க சொன்னாங்கன்னா அந்த மாடலுக்குள்ள ரேட்டு, இந்த மாதிரி வச்சு நம்ம மேக்ஸி ட்ரெஸ்ஸுக்கு நம்ம அமௌண்ட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். அறநூறுபா ப்ளஸ் லைனிங்கோட ரேட்டு ப்ளஸ் மாடல். இதே இது லைனிங் அவங்க எடுத்து தந்துட்டாங்கன்னா நமக்கு அந்த லைனிங்கோட ரேட்டு வைக்க வேண்டாம். அடுத்து வந்து layer cut maxi. Layer cut சுடிதாருக்கு வந்து நம்ம எழுநூறுபா ஃபிக்ஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம அதை இடையில கட் பண்ணி கட் பண்ணி வரோம், அதனால ப்ளஸ் லைனிங் எடுக்க சொன்னாங்கன்னா அந்த லைனிங்கோட ரே ரேட்டு ப்ளஸ் மாடல் என்ன மாடலோ அது. அடுத்து வந்து சுடிதார் வந்து லைனிங் இல்லாமல் நம்ம தைப்போம், அதுக்கு வந்து இரநூற்றி ஐம்பது ரூபா வாங்கிக்கலாம் செட்டு.
நம்ம லைனிங் இல்லாமல் தைக்கலாம், அதுக்கு இரநூற்றி ஐம்பது ரூபாய். அதே இது லைனிங் வச்சு தைச்சோன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வாங்கிக்கலாம். இது வந்து சுடிதாருக்கு இந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். சுடிதார் ப்ளவுஸு இந்த மாதிரி பட்டதுக்கு இந்த மாதிரி ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பாவாடை. பாவாடை வந்து நம்ம பாட்டி வயசானவங்களுக்கு வந்து பாவாடை தைப்போம். வயசானவங்களுக்கு பாவாடை தைக்கிறது வந்து நம்ம சுருக்கு சுருக்கு வச்சு நார்மலாக தான் தைப்போம். அதுக்கு வந்து எண்பது ரூபாய் நம்ம வாங்கிக்கலாம். அது வந்து நம்ம சுருக்கு தான் வைப்போம் அதுக்காக. பட்டு பாவாடை பட்டு பாவாடை வந்து நம்ம தைக்கிறது வந்து இரநூற்றி ஐம்பது ரூபாய் வைக்க வாங்கிக்கலாம். அதுக்கு ப்ளஸ் வந்து மாடல் வைக்க சொன்னாங்கன்னா அந்த மாடலுக்கு என்ன ரேட்டோ அதை வந்து நம்ம வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பட்டு பாவாடைக்கு வாங்கிக்கலாம். அடுத்து வந்து யூனிஃபார்ம். யூனிஃபார்ம் வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் செட்டோட வந்து நம்ம முந்நூறுரூபா வாங்கிக்கலாம். ஸ்கூல் யூனிஃபார்முக்கு வந்து நம்ம லைனிங்லாம் போட்டிருக்க மாட்டோம், சும்மா நார்மலாக தான் தைப்போம். அதனால் முந்நூறுரூபா. இதே இது கோட் டைப்பாக இருந்துன்னா நம்ம முந்நூற்றி ஐம்பது ரூபா வாங்கிக்கலாம். கோட் டைப்புக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா வாங்கிக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு துணியோட ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். ரேட்டு வந்து ஒவ்வொரு இடத்த பொறுத்து மாறும். இப்போ ஒரு இடத்துல ஒரு ரேட்டு இருந்தால் இன்னொரு இடத்துல நம்ம இடத்த பொறுத்து மாறும். உங்கவுங்க இடத்துக்கு எந்த தக்கன இருக்குமோ அதுக்கு தக்கன நம்ம ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நார்மலாக எங்கள் சைடு என்ன ரேட்டு வருமோ அந்த ரேட்டை தான் நான் இப்போ இதில் போட்டிருக்கேன். அதே போல் நம்ம வந்து வீட்டில் வச்சு தச்சு கொடுக்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தச்சு கொடுத்தா தான் கஸ்டமர் நிறைய பேர் வருவாங்க. நமக்கு கடையை பொறுத்தவரை கடையில் ரேட்டு வந்து ஜாஸ்தியாக இருக்கும், இதை விட டபுள் மடங்கு இருக்கும். அதனால் வந்து வீட்டில் வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக தச்சு கொடுத்தா தான் நம்மகிட்ட வந்து கஸ்டமர் நிறைய பேர் வருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். பை.